திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் பரஞ்சோதி முனிவர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவிளையாடல் புராணத்தினுடைய அறுபத்து ஏழாவது பாடல், திருநாட்டுச் சிறப்பினுடைய முப்பத்து ஏழாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. எற்று தென்திரை எரிவலை எயிற்றியர் இழைத்த சிற்றில் வாய் நுழைந்து அழிப்ப அச்சிறுமியர் வெகுண்டு பற்றிலார் என சிதறிய மணவணி பரதர் முற்றிலா முளைச் சிறுமியர் முத்தொடும் கோப்ப. எற்று தென்திரை எரிவலை, இங்கே கடல் அலைகள் வேகமாக வந்து பாய்கின்ற போது அதிலிருந்து சங்குகள் பாய்ந்து வந்து எயிற்றியர் இழைத்த சிற்றில்வாய் நுழைந்து அழிப்ப. அங்கே அவர்கள் இந்த எயிற்றியர் என்று சொல்லக்கூடிய அங்கு வாழக்கூடிய மக்கள் சிற்றில் கட்டி விளையாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த சிறுமியர்கள் அந்த சிற்றிலை சிதைத்த இந்த சங்குகளை பார்த்து அச்சிறுமியர் வெகுண்டு பற்றிலார் என சிதறிய மணவணி. உடனே வேகமாக அந்த சிறுமிகள் தங்களிடத்தில் இருக்கக்கூடிய மணியை எடுத்து வீச அந்த மணவு அணி பற்றிலார் என சிதறிய மணவணி பரதர் முற்றிலா முளை சிறுமியர் முத்தொடும் கோப்ப. அடுத்து அங்கு இருக்கக்கூடிய பரதவ பெண்கள், மீனவ பெண்கள், அந்த சிறுமிகள் தாங்கள் வைத்திருக்கக்கூடிய முத்துக்களோடு இந்த மணியையும் எடுத்து கோர்த்து மாலையாக அணிந்து கொள்வார்கள் என்று இங்கே குறிஞ்சி நிலத்திலே இருக்கக்கூடிய மக்கள் அங்கிருந்து அலையினுடைய வேகத்தால் வரக்கூடிய சங்கு வந்து இடுவதன் காரணமாக கோபப்பட்டு வீசக்கூடிய அந்த மணிகளை பரதவ மக்கள், நெய்தல் நிலத்து மக்கள் எடுத்து அணிந்து கொள்கின்றார்கள். அவ்வாறு இரு திணையும் மிக அருகிலே இருக்கும் இருப்பதை நமக்கு காட்டுகின்றார் பரஞ்சோதி முனிவர். திருச்சிற்றம்பலம்.